இன்றைக்கி நம்ம குரூப் ஒனில் இருக்கிற பி லெட்டரோட சவுண்ட் லேர்ன் பண்ணலாம் வித்தின் த்ரீ மினிட்ஸில். Just imagine today is your birthday. இன்றைக்கி உங்களுக்கு பர்த்டே. உங்கள் ஃப்ரண்ட்டில் ஒரு பிங்க் கேக் இருக்குது வித் கேண்டில் லைட். உங்களை சுற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போது நீங்கள் கேண்டிலை ப்ளோ அவுட் பண்ண போகிறீங்க. நீங்கள் கேண்டிலாக எதை நினச்சிக்கிறீங்களா? உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கரை லைக் ஷ் சைலண்ட் அப்படிலாம் சொல்லும்போது நம்மளோட இண்டெக்ஸ் ஃபிங்கரை நம்ம லிப்ஸுக்கு க்ளோஸராக வச்சுருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கரை உங்கள் லிப்ஸுக்கு க்ளோஸராக வச்சுருங்க. உங்களோட ரெண்டு லிப்ஸையும் மடக்கி நேச்சுரலாக உங்கள் லிப்ஸில் ஏர் அவுட் பண்ணுங்கள். லைக் இதுதாங்க பியோட சவுண்ட். ஸோ பியோட சவுண்ட். ஓகே, ஒரு சாங் பார்க்கலாமா? Puff for the candles அந்த pink pink cake, Puff for the candles அந்த pink pink cake, puff puff puff. நம்ம பியோட சவுண்டை வித்தின் ஒன் மினிட்லேயே நம்ம லேர்ன் பண்ணிட்டோம். ஸோ சாங்கும் பார்த்துட்டோம். இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாமா? ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸை பாருங்கள். பேண்டா. ஸோ நம்ம பாண்டான்னு சொல்ல மாட்டோம். ப ப panda, paper, pencil, park, petrol. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லெட்டர் சவுண்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.